ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொட்டீனா என்ன சாப்பிட்றோம்? இட்லி, தோசை, ரைஸ், முடிஞ்சா சப்பாத்தி, இதையே தான் நம்ம மாத்தி மாத்தி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுக்கு பதிலா சிறுதானியங்கள், கிழங்கு வகைகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறையவே கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் இருக்கிற மரவள்ளி கிழங்கு பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். மலையாளிகள் அடிக்கடி உணவுகள்ல சேர்த்துக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்கு அடிக்கடி எடுத்துக்கிறதுனாலேயே அவங்களோட ஸ்கின்னும் ஹேரும் ஹெல்த்தியா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா beta carotene, vitamin A, vitamin K இந்த மாதிரி நியூட்ரிஷன்ஸ் நிறையவே இருக்கு. இப்போ அதிகமா முடி கொட்டுது, ஸ்கின் ப்ராப்ளம் வருதுன்னா உடனே நம்ம எக்ஸ்டர்னலா க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணுவோம், ஆயில் யூஸ் பண்ணுவோம். ஆனா ஃபுட்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணவே மாட்டோம். இந்த மரவள்ளி கிழங்கு வாரத்துல 2 நாள் 3 நாள் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஹை விட்டமின் சி உடம்புல கொலாஜன் உற்பத்தியை அதிகப்படுத்தி முடி வளர்ச்சியை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம ஸ்கின்னையும் பிரைட்டா வச்சுக்கும். உருளைக்கிழங்கு மாதிரியே மரவள்ளி கிழங்குலையும் பொட்டாசியம் ஹையா இருக்கு. இதுல ஒரு கப் கிழங்கு எடுத்துக்கும் போது 558 மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு பொட்டாசியம் கிடைக்குது. பொட்டாசியம் நமக்கு எவ்வளவு முக்கியம்னா நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் சீரா இருக்கணும்னா பொட்டாசியம் ரொம்பவே முக்கியம். ரத்த ஓட்டம் சரியில்லாத போதுதான் ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. நம்ம உடம்புக்கு ஒரு நாளைக்கு பொட்டாசியம் 16%ல இருந்து 21% வரைக்கும் தேவைப்படுது. ஒரு கப் கிழங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்க உடம்புக்கு தேவையான பொட்டாசியம் கிடைச்சிரும். இரும்புச்சத்து கம்மியா இருந்தாவே முடி அதிகமா கொட்டும், உட்கார்ந்து எழுந்தாவே தலை சுத்துற மாதிரி இருக்கும், எப்பவுமே டயர்டாவே ஃபீல் பண்ணுவீங்க, வெயிட் லாஸும் ஆகும். நம்ம மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறது மூலியமா இந்த அயன் கண்டென்ட் கம்மியா இருக்கிற பிரச்சனைய சரி செய்யும். மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறதுனால ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு தேவைப்படுற 20% விட்டமின் சி நமக்கு கிடைக்குது. விட்டமின் சி ஹையா இருக்கிறதுனால கொலாஜன் உற்பத்தியை அதிகப்படுத்தி இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, இதுல காப்பரும் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. இது நம்ம நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸை நல்லாவே பூஸ்ட் பண்ணுது. அதாவது மூளையில இருந்து கிடைக்கக்கூடிய நரம்பியல் தொடர்புகளை ஸ்ட்ராங் ஆக்குது. என்னதான் டெய்லி மோஷன் போனாலும் குடல் பகுதியில இந்த வேஸ்டேஜ் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். இதுல இருந்து தான் குடல் புழுக்கள் உருவாகுது. கப்பக்கிழங்கு எடுத்துட்டு வரும்போது குடல் புழுக்கள் எல்லாத்தையுமே அழிச்சு ஈஸியா வெளியே தள்ளிடும். பிரெக்னன்சி டைம்ல தாராளமா கப்பக்கிழங்கு எடுத்துக்கலாம். Because குழந்தைக்கு தேவையான ஃபோலட், பி காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி சத்துக்கள் இதுல நிறையவே இருக்கு. பிரெக்னன்சி டைம்ல எடுத்துக்கிறதுனால குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய நரம்பியல் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யும். நீங்க ஹெல்தியான வேல வெயிட் கெயின் பண்ணுமா, அப்ப இதை கன்சியூம் பண்ணலாம். ஏன்னா இதுல கார்போஹைட்ரேட் 45% இருக்கு. இது ஒரு நல்ல ஐடியல் சாய்ஸாவும் இருக்கும். நம்ம வயிற்று பகுதியில இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் ஹெல்தியா இருக்கணும்னா நல்ல கிருமிகள் ரொம்பவே முக்கியம். நம்ம கப்பக்கிழங்கு எடுத்துட்டு வரும்போது ஆல்ரெடி இருக்கக்கூடிய நல்ல கிருமிகளை இது ப்ரொடெக்ட் பண்ணுது, ஜீரண சக்தியையும் அதிகப்படுத்துது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்கிறதுனால வயிற்றுல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே வெளியே தள்ளும். அது மட்டும் இல்லாம நார்ச்சத்துக்களும் இதுல நிறையவே இருக்கு. கம்மியா எடுத்துக்கும் போதே நிறைய சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். பசியையும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும்.
எப்பவுமே நம்ம மரவள்ளி கிழங்கு வாங்கினா தோலை நம்ம வேஸ்டா தூக்கி போட்டுருவோம். கிழங்குல என்ன சத்து இருக்கோ தோல்லையும் அதே சத்துக்கள் தான் இருக்கு. நம்ம தோலை அரைச்சி பேஸ்ட் ஆக்கி ஃபேஸ் பேக்காவும் யூஸ் பண்ணலாம், ஹேருக்கும் பேக்கா யூஸ் பண்ணலாம். Because இதுல பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ, சின்னு ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்கு. ஸ்கின்னை பிரைட் ஆக்கி ஹேர் க்ரோத்தையும் நல்லாவே அதிகப்படுத்தும். மரவள்ளி கிழங்கு பவுடராகவும் ஜவ்வரிசி ஃபார்ம்லயும் கிடைக்குது. நம்ம அடிக்கடி ஜவ்வரிசி பாயசம், உப்புமா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு சத்துள்ள ரெசிபியாவும் இருக்கும். மரவள்ளி கிழங்கை இனிமே எங்க பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாம வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.